அனைவருக்கும் வணக்கம். இன்று June இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பத்து பைசாவாகவும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஏழாயிரத்து நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு பனிரெண்டு ரூபாயும் எட்டு கிராமிற்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து முன்னூற்று பத்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூறு ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.